கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு மிகப்பெரிய விபத்துல 11 மிஷனரிகள் உயிரிழந்திருக்காங்க. அதை பற்றிய தகவலை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். டன்சானியா அப்படின்ற ஒரு சின்ன நாடு. அந்த நாடு ஆப்பிரிக்கா நாடுகள்ல உள்ள ஒரு சிறிய நாடு. இந்த நாட்டுல YWAM என்ற மிஷனரி அமைப்பு ஒன்று செயல்பட்டுட்டு வருது. இந்நிலையில 2 சிறிய வேன்ல 20க்கும் மேற்பட்ட மிஷனரிகள் ஒரு களப்பணியை முடிச்சிட்டு திரும்பிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல யாருமே எதிர்பாராத விதமாக பிரேக் செயலிழந்த ஒரு ட்ரக் வேகமா வந்து அந்த மிஷனரிகள் பயணிச்சு கொண்டிருந்த ஒரு வாகனத்துக்கு மேல ஃபாஸ்டா மோதுது. இந்த கொடிய விபத்துல 11 மிஷனரிகள் பரிதாபமா உயிரிழக்கிறாங்க. மேலும் 8 மிஷனரிகள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதுல 2 பேர் ரொம்ப கவலைக்கிடமா இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த ட்ரக் மேலும் பல வாகனங்களுக்கு மேல மோதி இருக்கு. மொத்தமா 25 பேர் அந்த கொடிய விபத்துல உயிரிழந்திருக்காங்க. அதுல 11 பேர் மிஷனரிகள். கொடூர சம்பவத்தின் தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி உலகம் மொத்தம் பரவுது. தற்போது மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிற 8 மிஷனரிகளுக்காக ஜெபங்களும் ஏறெடுக்கப்பட்டு வருது. நம் அனைவரையும் மிகவும் சோகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த 2 பஸ்ல போன மிஷனரிகள்ல ஒரு பஸ்ல போன மிஷனரிகள் குழுவா அவங்க இருந்து கிட்டார் இசைத்து தேவனை பாடி ஆராதிக்கிற காட்சிகளும் சமூக வலைதளங்கள்ல வெளியே இருக்கு. இந்த காட்சிகள் வெளியாகி அனைவரையும் மிக சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தகவலை அறிந்த நாமும் கண்டிப்பா இந்த விஷயத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த விபத்துல உயிரிழந்தவங்களுக்கு குடும்பத்தாருக்கு தேவன் தான் ஆறுதல் கொடுக்கணும். மேலும் 8 பேர் படுகாயமடைந்திருக்காங்க. அந்த 8 பேருக்காகவும் நாம் கண்டிப்பா ஜெபிக்கணும். அவங்க சீக்கிரமா குணமடைந்து மீண்டும் தேவனுக்காக வைராக்கியமா பிரகாசிக்கும்படியாக நாம் நம்முடைய ஜெபங்கள்ல நினைவு கூறுவோம். இந்த தகவலை மறக்காம உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் இந்த தகவலை பார்த்து ஜெபிப்பதற்கு அது உதவியா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்புகிறேன். மீண்டும் இதே போன்று பல கிறிஸ்தவ தகவல்களை நீங்க பார்க்க விரும்பினா இந்த சேனல்ல எங்களோட இணைந்து பயணிங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.